இருக்கீங்க. நம்ம வீடு இன்னைக்கு வந்து 5 சென்ட்லையும் 1.5 சென்ட்லையும் 3/4 சென்ட்லையும் இன்னைக்கு நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, நான் பொது இடத்துல மரத்தை நட்டோம்னா அது மரம் பெருசாக நான் அதை பாதுகாக்க முடியலை, வளர்க்க முடியல அப்படின்னா, நம்ம 1.75 சென்ட் இடம் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கும் வாசப்படிக்கும் பக்கத்தில் ஒரு 1.5 அடி இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு வாழை மரத்தை நடுங்க, மருதாணி நடலாம், பூச்செடிகள் நடலாம். இந்த மாதிரி அதாவது நம்ம வெளியில் போய் மரம் நட்டுட்டு தான் நம்ம வந்து பசுமையை உருவாக்கணும், பசுமையை செயல்படுத்தணுன்றலாம் இல்லை. நம்மளால முடிஞ்சது மருதாணி செடியை கட்டாயம் வீட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ பக்கத்தில் இருக்கலாம். சிறுநெல்லி நடலாம், கொய்யாக்காய் நடலாம். மாமரம் நட முடியாது, மரம் பெருசாக வரும். கொய்யாவோட வளர்ச்சி இன்னைக்கு வந்து ஹைபிரிட் கொய்யா வந்துருச்சு. அதிகபட்சம் 6 வருஷம் 7 வருஷம் தான், அது தானாகவே பற்றும். இப்போ மருதாணி பெருசாக மரமாக வராது. ஆனால் மருதாணியே சார்ந்து வந்து அந்த இலைகளை நம்ம காய வச்சு தேங்காய் எண்ணெய் நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது உடல் சூட்டை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த மாதிரி மூலிகைகள் சார்ந்து செய்யலாம். துளசி செடியை வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம், பின்னாடி வைக்கலாம், தொட்டில் சார்ந்தும் நம்ம வைக்கலாம். இதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ எங்களை மாதிரியெல்லாம் நாங்கள் வீதிக்கு போகிறோம், மரத்துக்கு போகிறோம், கம்மாயில் நடுறோம், குளத்துல நடுறோம், அதை எல்லாருனாலையும் செய்ய முடியாது. இப்போ தாய்மார்கள் அந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். அந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இது போக இன்னைக்கு நீர், நம்மாழ்வார் சொன்னது மாதிரி நீரை வந்து நம்ம மண்ணுக்கு கீழேயே தேடி தேடி இன்னைக்கு நிலத்தடி நீரை சுத்தமாக குறைச்சிட்டோம். நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, நீரை வந்து மேலிருந்து வரவழைக்கத்தான் வேணும். எங்க வானம் பொழிவுல மலையிலிருந்து நீரை மேலிருந்து நம்ம கொண்டு வரணும். ஆனால் நம்ம நீரை எங்கே தேடுறோம்? மண்ணுக்கு கீழே தேடுறோம், மண்ணுக்கு கீழே தேடுறோம். இன்னைக்கு அடிகுழா தண்ணியும் குளத்தண்ணியும் யாருமே இன்னைக்கு குடிக்கிறது இல்லை. பைப்பிலிருந்து வர்ற தண்ணி, மாநகராட்சி தண்ணி எடுத்தாலுமே அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், RO வாட்டர்னு சொல்லி அதுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு மிஷின் வாங்கி அந்த வாட்டருக்குள்ள உள்ளே விட்டு அதிலிருந்து சுத்திகரித்து அதில் இருக்க மெக்னீசியம், ஊட்டச்சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தண்ணி அப்படின்ற ஒரு சாதாரண ஒரு நிறமியத்தை நம்ம குடிக்கிற முடிய அதிலிருந்து நோய்கள். நம்ம நிலத்தடி நீரிலிருந்து இன்னைக்கு எடுத்தாலுமே அதில் உப்புச்சத்து அதிகம் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம மருத்துவமனை 6வது மணியில் இருக்கோம். கீழே இருக்கிற அந்த சிறுநீரவியல் போனீங்கன்னா எல்லாருமே தண்ணி சார்ந்த பிரச்சனை தான். உணவு நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்றோமோ அதை விட நீரை வந்து சுத்தமான நீரை நம்ம சுத்தமான நீர் இன்னைக்கு நம்ம தேடக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. சுத்தமான நீர் எங்கேருந்து வருது? மழை நீர்லேருந்து மட்டும்தான் வருது. மழை நீர் வந்து தொடர்ந்து 3 நாள் மழை பெஞ்சா மட்டும்தான் 3ஆம் நாள் வர்ற நீர் தான் நல்ல நீராக இருக்குது. ஏன்னா நம்ம தான் அதிகமாக ஒரு வீட்டுக்கு 4 கார் 5 கார் வச்சிருக்கோமே, இருசக்கரவான 5 இருசக்கரவானம் இருக்குது, 2 கார் இருக்குது. அதுலேருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே மேலே போய் மேகக்கூட்டத்தில் நிற்கிது.
2 நாள் பெய்கிற மழை வந்து கரிமேல வாயாத்தான் வருது, நல்ல நீராக வர்றது. மூணாவது நாள் பெய்ய, தொடர்ந்து மூணாவது நாள் பெய்யக்கூடிய நீர்லேருந்து வர்ற தண்ணி தான் நல்ல தண்ணீராக வருது. இப்போ இந்த ஒரு சூழல், இதுக்கு எல்லாமே மரம் நடணும். என்ன மாதிரி மரம் நடணும்? இன்னைக்கு நம்ம மருத்துவமனை வளாகத்து உள்ளே கூட இருக்கிற வந்து தூங்கு மூஞ்சி வகை அதிகமாக இருக்குது. அதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு 65% வெளியிடுது, 35% நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் கொடுக்குது. இந்த மாதிரி மரம் நடுதலில் நான் ஒரு ஒழுங்குபடுத்தியிருக்கிறேன். இயல் தாவரம், அயல் தாவரம் நிறைய இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு இயல் தாவரம் என்ன, நம்ம மண்ணுக்குரிய இயல் தாவரம் என்னன்றது தெரியலை, அயல் தாவரம் என்னன்றது தெரியலை. பொதுவாக நம்ம ஆலமரம், அரச மரம், இத்தி மரம், வேப்ப மரம், புங்கை மரம், இலுப்ப மரம், மருத மரம், கடம்ப மரம், இவ்வளோதான். ஒரு 10 மரம் 15 மரம், அதுதான் நம்ம மண்ணில் இருந்தது. நம்ம ஊரோட பேர் வந்து மதுரை, மருதை அப்படின்னு தான் இருந்தது. அது காலப்போக்கில் மதுரை ஆகிடும், டியூன்னு வந்துருச்சு, டிஹெச்யூன்னு வரணும், அது மருதை, மருத மரம். இப்போ நம்ம சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் எழுதிய அந்த காவியத்தில் பார்த்தீங்கன்னா, அவரோட காவியத்தில் மருதந்துறை, மதுரை வந்து மருதம், வைகை ஆற்றில் வந்து பல லட்சக்கணக்கான மருத மரங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு மருத மரத்தை விரல் விட்டு எண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ அந்த மருத மரத்தை மீட்டெடுக்கக்கூடிய தருணத்துலையும் நான் இருக்கிறேன். அது போக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இன்னைக்கு இருக்கிற 90% பேர் போயிட்டு வந்திருப்போம். இது மதம் இல்லாமையும் மதம் சார்ந்தும் மதம் இல்லாமல் சாமி கும்பிடாத நிறைய பேர் நாத்திகம் பேசக்கூடியவங்களுமே இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் போகிறோம். ஏன்னா இன்னைக்கு மதுரையில் பொழுதுபோக்கக்கூடிய இடங்கள் மிக மிக குறைவு. கோயிலுக்குள்ள போனால் நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு இல்லை, கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு வர்றதுக்காகவே நம்ம சிலர் போகிறோம். மதுரை மீனாட்சியோட தலைமரம் வந்து நீர் மருத மரம். இன்னைக்கு அந்த நீர் மருத மரம் இல்லை. நிறைய பேர்த்துக்கு மருத மரம் எங்கே இருந்துச்சுன்னு கூட தெரியாது. துர்க்கை மேன் பக்கத்தில் ஒரு இடத்துல வெள்ளி கவசத்தால் மூடி இருக்கும். அதில் எல்லாரும் வெள்ளி கவசத்தால் மூடி கேட்டு போட்டிருப்பாங்க. அதை புரிந்தவர்கள் மட்டும் தெரிந்தவர்கள் மட்டும் உள்ளே போய் தொட்டு கும்பிடுவாங்க. சரி, அப்போ நம்ம மற்றவங்க பின்னாடி வர என்ன, ஏதோப்பா தொட்டு கும்பிட்றாங்கப்பா, ஒரு வெள்ளி கவசம் இருக்குப்பா, தொட்டு கும்பிட்றாங்கப்பா. அந்த இடம்தான் நீர் மருத மரம் இருந்த இடம். ஏன் நீர் மருத மரத்தை இன்னைக்கு முக்கியமாக சொல்கிறோம்னா, மதுரை வந்து கடம்ப வனமாக இருந்தது. கடம்ப வனமாக இருந்ததை அழித்து அதாவது இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, மரத்தை வெட்டி அழிச்சிட்டான், மரத்தை வெட்டி அழிச்சிட்டான் அப்படின்னு, அது இன்னைக்கு அழிக்கல, பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க வனத்தை அழிச்சு தான் இன்னைக்கு மதுரை உருவாக்கப்பட்ட நகரம். ஐயா சொல்லும்போது சொன்னாங்க, மதுரை காமராஜர் காலத்தில் வெளிநாட்டுக்கு போய் அந்த தெருக்கள் ஊர்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக போக சொன்னதாகவும், மதுரை சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட நகரம்னு சொன்னாங்க. கடம்ப வனத்தை அழிச்சு தான் மதுரையை வந்து உருவாக்கியிருக்காங்க. அன்னைக்கு கடம்ப மரம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு மதுரையில புதிய என்னை போன்ற மரம் நடக்கூடிய குழுக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆந்திர வழியை கொண்ட கடம்ப மரத்தை நடுறாங்க. அந்த கடம்ப மரத்தோட பேர் வந்து, அந்த இலை வந்து தேக்க இலை மாதிரி இருக்கும், பெரிய இலையா இருக்கும். அதோட பூ வந்து டென்னிஸ் பந்து மாதிரி பெருசா இருக்கும். அது வந்து பெருங்கடம்பும் நாங்கள் அதை நிலைப்படுத்துறோம். ஆனா நம்ம மதுரை கடம்ப மரத்தோட மரம் வந்து நீர் மருத மரம். நீர் மருத மரம் சரியா இப்போ எங்கே இருக்குன்னா, மேற்கு கோபுர நுழைவாயில் உள்ளே வந்தோம் அப்படின்னா வலது பக்கத்தில் உள்ளே வரும்போது வலது பக்கத்தில் அந்த மரம் ஒரே ஒரு மரம் இருக்குது. அந்த துர்க்கை மட்டை இருந்ததான் தலைமரம், தலைமரம் இல்லை. இப்போ அந்த மரத்தை நான் மீட்டெடுக்கும் முயற்சியாக ஒரு 2 வருஷமாக அதன் சார்ந்து பயணிக்கிறேன். இன்னைக்கு மதுரையில் அந்த கடம்பா மரத்தை பார்க்கணும் அப்படின்னா பாரதி உலா சாலையில் நீதிபதிகள் குடியிருப்புக்கு எதிர்த்த மாதிரி ஒரு 35 ஆண்டு கால மரம் ஒன்று இருக்குது. அந்த மரம் இது போக நம்ம அழகர்கோவில் மலை காட்டில் வந்து ஒரு 20 மரங்கள் இருக்குது. அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு மரம் இருக்குது. அழகர்கோவில் மலையில் வடக்கு மலை சரிவில் சாணிப்பட்டின்னு ஒரு ஊரில் ஒரு 250 ஆண்டு காலத்துக்கு முந்தைய ஒரு மரம் ஒன்று இருக்குது. இது போக என்னோட சொந்த ஊர் இடையப்பட்டி வெள்ளிமலை கோவில் காட்டில் 350 ஆண்டு கால பழமையான மரம் இருக்குது. அங்கே அந்த மரத்தோட வித்துக்களை வந்து தான் அன்னைக்கு அங்கே வந்து கிட்டத்தட்ட 250 மரங்கள் தண்ணி இயல்பாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. மதுரை கடம்பவனமாக ஆனது மதுரைக்குள்ள வெறும் 25 மரங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த வெள்ளிமலை கோவில் காட்டில் மட்டும்தான் 40 கிட்டத்தட்ட 400 மரங்கள் இருக்கிறதாக கணக்கிட்டு வனத்துறை கணக்கிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கடம்ப நாற்றுக்களை மீட்டு உருவாக்கம் பண்ணி, ஏன்னா அந்த விதை சாதாரண வேப்ப விதை மாதிரி புளிய விதை மாதிரி சாதாரணமாக வராது, வரவே வராது. அந்த நாற்றை எடுத்து மீட்டு உருவாக்கம் பண்ணி நான் இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துள்ள ஒரு 12 மரம் நடவு செஞ்சுருக்கிறேன். மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்து உள்ள வந்து 8 மரம் நடவு செஞ்சுருக்கேன். சுற்றுச்சூழல் பூங்கா உள்ள ஒரு 5 மரம் நடவு செஞ்சுருக்கிறேன். வனத்துறை அலுவலர், தலைமை வனத்துறை அலுவலரோட அலுவலகத்துள்ள ஒரு 2 மரம் நடவு செஞ்சு மீட்டு உருவாக்கம் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்தோட செயல்பாடு இது என்னோட பசுமை பணி. இந்த மாதிரி பசுமை பணி தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு தான் எனக்கு இந்த விருதுகள் கொடுக்கப்பட்டது. இப்போ நம்ம தாய்மார்கிட்ட கடைசியாக ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நீர் மேலாண்மை. இப்போ நம்ம நீரை பற்றி பேசுகிறோம். நீரை நம்ம சிக்கனமாக பயன்படுத்தணும். நீரை எப்படி நம்ம சிக்கனமாக பயன்படுத்துறது? மழை இப்போ வந்து மழைப்பொழிவு வந்து 12 மாதத்துலேருந்து 8 மாதம் மழைப்பொழிவு இருந்துச்சு. இப்போ அந்த 8 மாதம் மழைப்பொழிவு 2 மாதத்தில் அது 2 நாளில் மொத்தமாக பேஞ்சிட்டு போயிடுது. மொத்தமாக பெய்யுது. எப்படி பெய்யுது? அந்த சின்ன சின்ன வீடுகளையும் ஆறுகளையும் ஓடைகளையும் அடித்து எல்லாத்தையும் கூரை கூட எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுது. நம்ம அடிச்சுட்டு போயிடுது. அந்த நீரை நம்ம சேமிக்கிறதுக்கு குளம் குட்டையில வாய்ப்புகள் இல்லை, குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாய்மார்களும் வீட்டில் உள்ளவங்களும் நம்ம நீரை சேமிக்கலாம். எப்படி நீரை சேமிக்கலாம்? சிக்கனமாக புழங்கணும். சிக்கனம் எப்படி சிக்கனம்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சிக்கனம் எல்லா பள்ளியிலும் நான் சொல்லக்கூடியது தான். காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே முகத்தை கழுவுவோம். முகத்தை கழுவும் போதே நம்ம குழாயை திருகிடுவோம். சொர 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 சொரன்னு விழுகும். முகம் கழுவி பிடிச்சுன்னா வாய்க்கு புளிப்போம். வாய்க்கு பிடிச்சுன்னா அப்படியே அரை தூக்கத்தோட பக்கத்தில் இங்கிட்டு கை நீட்டி ப்ரெஷ் எடுப்போம். ஆனால் அந்த குழாயில் தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். ப்ரெஷ் எடுப்போம். ஏன்னா நம்ம தூக்கத்தில் 5 மணிக்கு எந்திரிக்கிறதாலும் சரி, 4 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, 8 மணிக்கு எந்திரிக்கிறதாலும் சரி, சோர்வுல தான் எந்திரிப்போம். புத்துணர்ச்சி யாரும் இன்னைக்கு எந்திரிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா இந்த ஆண்ட்ராய்டு போனு.
எல்லாரும் தான் அது. அதில் நானும் ஒரு உள்ளடக்கம் தான். அங்கிட்டு ப்ரெஷ்ஷை எடுப்போம். ப்ரெஷ்ஷை எடுத்து ப்ரெஷ்ஷை ஒரு அலசு அலசுவோம். அங்கே தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி விழுந்துக்கிட்டு ப்ரெஷ்ஷை எடுத்து ப்ரெஷ்ஷை கழுவுவோம். கழுவிட்டு திரும்ப பேஸ்ட் இந்த பக்கம் எடுத்து பேஸ்ட்டை கொஞ்சமாக வைப்போம். வச்சுட்டு திரும்ப அதை ஒரு அலசுவோம். அலசி முடிச்சு ஆனால் அங்கே தண்ணி அவர் விழுந்துக்கிட்டே இருப்பார். விளக்குவோம். விளக்கும் போது யோசனை வரும், இன்னைக்கு என்ன காலையில் சமைக்கணும், நேற்று சமைச்சது அது சரியில்லைனாரு, இது சரியில்லைனாரு. எல்லா வீட்லையும் இது உள்ளது தான். ஆமாம், சரி, இது செய்வோம். ஐயோ, பள்ளிக்கூடத்தில் பிள்ளை எழுப்பணுமே, பல்ல விளக்கிக்கிட்டே நம்ம போய் பிள்ளையை போய் எழுப்புவோம். ஆனால் அங்கே தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதிகப்படியான வீட்டில் விழுந்துக்கிட்டு இருக்கும். சில வீட்டுகளில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த இதை நான் என்ன ஒரு சொல்கிறேன்னா, நம்ம அதை அந்த உங்களோட வேலையை தண்ணி குழா திறந்த குழாயை அடைக்கவே வேணாம், திறந்துக்கிட்டே இருக்கட்டும். அந்த சோம்பேறித்தனம் அப்படியே இருக்கட்டும். அந்த குழாயை திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்டை தூக்கி குழாய்க்கு முன்னாடி வச்சிருங்க. முகம் கழுவும் போது அந்த தண்ணி விழுகட்டும், பல் விளக்கும் போது அந்த தண்ணி விழுகட்டும், வாய் கொப்பளிக்கும் போது அந்த தண்ணி விழுகட்டும். அந்த குழாய் அந்த ஒரு பக்கெட்டில் அதிகமாக செலவழிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 லிட்டரு, குறைஞ்சபட்சம் 5 லிட்டரு தண்ணி வீணாகும். அது அந்த தண்ணி எங்கே போகுதுன்னா கால்வாய் வழியாக கழிவு நீர் ஓடைக்கிட்டே போகுது. அந்த தண்ணியை மிச்சப்படுத்துகிற தண்ணியை ஒன்று நம்ம பாத்திரம் கழுவலாம், இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றலாம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஒரு நாள் செய்வோம், 2 நாள் செய்வோம், 3 நாள் நம்ம செய்ய மாட்டோம். இதை நீங்கள் கொஞ்சம் கடைபிடிங்க. நான் எல்லா பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். குறைஞ்சபட்சம் நம்மளால் காலையில் அரை மணி நேரத்தில் மட்டும் நம்மளால் 5 லிட்டரு தண்ணி நம்மளால் மிச்சப்படுத்த முடியுதுன்னா, அடுத்த வேலை இப்போ வாஷிங் மிஷின் நிறைய டைம் என்ன பண்ணுறோம், 4 டைம் அலசணும், 5 டைம் அலசணும் பயன்படுத்துகிறோம். அதை முடிஞ்ச வரையும் அதிகமாக அழுக்கு இருக்க துணியை ஒரு தாவும், அழுக்கு குறைவாக இருக்கிற துணியை குறைவாகவும் பண்ணினீங்கன்னா அந்த வாஷிங் மிஷினில் 3 முறை அலசுறதுக்கு 2 முறை அலசுனா, அழுக்கு குறைவாக இருக்கிற துணியை 2 முறை நீங்கள் அலசினாலே போதும். அழுக்கு அதிகமாக இருக்கிற துணியை நம்ம 3 முறை அலசணும். ஏன்னா அழுக்கு இல்லை, அழுக்கோடையும் அந்த துர்நாற்றத்தோடையும் நம்ம துணிமணி நம்ம பயன்படுத்த முடியாது. நீரை இந்த வழியில நம்ம வந்து சிக்கனப்படுத்த முடியுன்றது இது அதாவது தொடர் பழக்க முறையில் வரக்கூடியது.